வந்து பனை மரத்து மேலே உக்காந்தா கூட அது அதோட உயரத்துக்கு அது பார்க்க மாட்டேங்குது. எப்பவுமே அது கீழே இருக்கிற பொருளையே பார்க்குது, அதுக்கான உணவு தேவையான இருக்குது.
ஆமாம்,
அந்த மாதிரி மனுஷங்களுக்கும் வயசுக்கு ஏற்ற அந்த பக்குவம் இல்லாமல் எப்பவுமே அந்த கீழ்நிலையிலே இருக்கிறாங்களே, அவங்க மாறணும்னா என்ன பண்ணுறது?
மாறுறதுக்கு தான் பல மகான்கள் பல உண்மைகளை சொல்லிக்கிறான்.
ம்
ஆனால் இவன் அந்த உண்மையில் போனால் இவனுக்கு சிரமமாக இருக்குது. அதனால் பகுட்டில் போய் உட்காந்துக்கிறான். அந்த பகுட்டில் உட்கார்றது தான் மதமாற்றம்.
ம் ம்
ஏன்னா இது கஷ்டம், அதனால் இதுக்கு வர முடியாது.
ம்
கூட்டமாக கூடி கும்மி அடிக்கிறது தான் மதமாற்றம்.
அது ஈஸியாக இருக்கு அவங்க.
ஈஸி, ஏன்னா இதில் ஒரு கஷ்டமும் கிடையாது.
ம்
போகலாம் வரலாம், இருக்கிற மாதிரியே இருக்கலாம். இப்போ கூட என்ன சொன்னாங்க, தலையெல்லாம் வலிக்குது சாமி, நெத்தியெல்லாம் புடுங்குது அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இதை மற்ற இதில் போக மாட்டோம், பக்தியில் போனால் வருமா?
வாய்ப்பில்லை,
வராது, வாய்ப்பு கிடையாது. அப்போ மாறுது இல்லை. இந்த மாற்றத்தை அவன் விரும்பணும் இல்லை, விரும்ப மாட்டான்.
விரும்ப மாட்டேன்.
அது அவனுக்கு உபதிரமாக இருக்கும். ஆனால் சொல்லுவான், நான் கடவுளை தேடுறேங்க, கடவுளை வழிபடுறேங்க. நான் ஒருபோதும் கடவுளை வழிபட முடியாது.
ம்
கடவுள்ன்றது இந்த உடலோ மனசோ வழிபடுறது இல்லை, ஆன்மா வழிபடணும். ஆன்மா வழிபடணும்னா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. கடவுளை எது வழிபடும்? அப்பா அம்மா செய்த உடலை போய் கடவுளை வழிபடும், யோசிக்க வேணா. ஆனால் இவனுக்கு அதானே தெரியும், அதனால அது மாதிரி கும்பிட்டுன்னு போயின்னுக்கிறான்.
ம்
அது எப்படின்னா போய் போகிறான், நமக்கு என்ன போச்சு?
சரி. மனுஷங்களுக்கு வந்து ஒரு குடும்பம், குழந்தை, குட்டி இருக்குது.
ம்
ஆனால் இவங்களே படாத பாடுபடுறாங்க.
ம்
இறைவன்றவன் இவ்வளோ பெரிய உலகத்தையும் படைச்சிட்டான், அதில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான உயிர்களையும் படைச்சிட்டான்.
ம் சரி.
ஆனாலும் எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாட்டு எழுதினவங்களும் அவன் வந்து ஆனந்தமாக இருக்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு தேதியில் வந்தவங்களும் இறைவன் எப்பவுமே ஆனந்தமாக தான் இருக்கிறான் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. அப்போ மனுஷனுக்கும் இறைவனுக்கும் எந்த பொருள் இல்லாதனால இவன் கஷ்டப்படுறான், அவர் எப்பவுமே ஆனந்தமாக இருக்கார்.
இப்போ ஒரு மனுஷனை மகானுன்னு சொல்கிறோம், ஒரு மனுஷனை ஞானின்னு சொல்கிறோம்.
ம் ம்
ஏன் சொல்கிறோம்? மனுஷன் தானே சொல்லணும், ஏன் மாற்றி சொல்கிறோம்?
ம் ஒரு மேல்நிலைக்கு வந்துட்டுக்கிறாரு, மாறிடுச்சு.
அவருடைய நிலை மாறி போச்சு, ஆனந்தமான நிலையில் அவர் வாழ்ந்துன்னுக்கிறார், அதனால் அவரை மகானுன்றோம், அவரை ஞானின்றோம்.
ம் வாழ்ந்து இருக்காரு. ம்
ஆனால் இந்த மனுஷனுடைய நிலை உயரவே இல்லை, தாழ்வான நிலைக்கு போயினுக்குது.
ம்
அதனால இவனை மனுஷன் சொல்கிறோம்.
அப்போ அந்த மனம்தான் அவனுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த கஷ்டன்றது மனம்தான் பிரச்சனை, மனம் சம்மந்தப்பட்டது.
உலகம்ன்றது மனம் சம்பந்தப்பட்டது, கடவுள் சம்பந்தப்பட்டதோ இல்லை ஆன்மா சம்பந்தப்பட்டதோ கிடையாது.
ம்
மன சம்பந்தப்பட்டது. மனம் எதை விரும்புதோ அதில் போய் விழும்.
ம்
அது நன்மையா தீமையா உண்மையா பொய்யான்னே யோசிக்காது. அதுக்கு பிடிச்சது அதில் போய் விழுந்து போச்சு. அதான் அதனுடைய செயல்.
சரி.
ஐயா, கோயிலில் சிலைகள், அதாவது முருகன் இருக்கு, பிள்ளையார் இருக்கு, திருப்பதி இருக்கு, ஆஞ்சநேயர் இருக்கு, நான் அந்த நவ கிரகங்கள் இருக்கு, இவ்வளவு சிலைகள் இருக்குங்க.
சரி, ஆமாம்.
இந்த எல்லா தெய்வங்களையும் கருப்பா, அதாவது இருட்டா ஏங்க உருவாக்குறாங்க? அந்த இருட்டுக்கு என்னங்க விளக்கம்?
கடவுள்ன்றது உன்னால் காண முடியாத பொருள் அது. அப்போது அந்த கடவுளை காணணும்னா நீ என்ன பண்ணணும்னா, நீ ஒளியாக மாறணும். நீ ஒளியாக மாறினா உன்னுடைய ஒளியினுடைய வெளிச்சத்தில் இறைவனை நீ பார்க்கலாம். ஆனால் ஊரெல்லாம் ஒரு கோவில் இருக்கும், மூலஸ்தானம் இருட்டாக இருக்கும்.
ம்
ஆனால் ஊரெல்லாம் போக்கஸ் கட்டுவான். மூலஸ்தானத்தில் ஒரு போக்கஸ் போட தெரியாது அவனுக்கு?
ம்
தெரியும். கடவுளை அப்படி வெளிச்சம் போட்டு காட்டுறதில்லை.
ம்
கடவுள்ன்றது ஒரு மறைப்பொருள்.
ம்
அந்த மறைப்பொருளை நீ தேடணுன்னா உன்னை நீ ஒளியாக மாற்றிக்கணும். அதுக்கு தான் கற்பூரம் கொளுத்தி காட்டி பார்க்கறது.
ம்
கற்பூரம் கொளுத்தி அதனுடைய வெளிச்சத்தில் அதனுடைய முகத்தை பார்க்கறது.
கொளுத்தி காட்டு.
அப்போது நீ வந்து ஒளி வடிவாக மாறினா இறைவனை நீ பார்க்கலாம். நீ மனித வடிவாக இருக்கிற வரைக்கும் இறைவனை நீ பார்க்க முடியாது. அந்த ஒளி வடிவாக மாறுறதுக்கு தான் இந்த யோகம் ஞானம்னு வச்சிருக்குது. ஆனால் அதில் இவனுடைய ஆசையால் அதில் பயணம் பண்ண முடியல.
ம்
ஏன்னா கடவுள் வழிபாடுன்றது நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ரொம்ப அசிங்கமான பாதை இது, இழிவான பாதை.
ம்
அப்படி போனால் மான இனம் இல்லாத பாதை. அப்படி போனால்தான், பகுட்டா போனீன்னாக்கா கடவுளை பார்க்க முடியாது. அதனால தான் சொன்னான், மானாபி மானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்க. உனக்கு மான இனம் அடுத்தவன் பார்க்குறான்னா, அடுத்தவன் பேசுகிறான்னா, அடுத்தவன் நம்மளை புகழறானான்னு நீ நினச்சிட்டீன்னா கடவுள் உன்னை பார்க்க மாட்டான், நீயும் கடவுளை பார்க்க முடியாது. யார் என்ன பண்ணுறான்னு நீ உலகத்தை பற்றியே பார்க்கக்கூடாது. பார்க்காம நீ மான இனம் உன்னை பற்றி யார் யார் என்ன சொல்கிறான்னு யோசிக்காமல் பயணம் பண்ணினா நீ இறைவனை பார்க்கலான்னா. அதனால் இருளில் வச்சுக்கிறதுக்கு காரணம் நீ ஒளியாக மாறணும். மாறினா நீ இறைவனை பார்க்க முடியும் அப்படின்றது தான் இருளில் வச்சுக்குது. ஏன்னா கடவுளே இருளில் தான் இருக்கிறார்.
ம்
இங்கே லைட்டு போட்டு போக்கஸ் போட்டு காட்டுறது இல்லை கடவுள். அதெல்லாம் சிலைங்களை காட்டலாம், கடவுளை அப்படி காட்ட முடியாது.
ம்
உண்மையான கடவுளை பார்க்கணுன்னா இருளில் தான் இருக்கிறார். அதனால தான் சொன்னான், இருள் ஒளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன், அருவுருவாய் வந்ததுவே சிவசக்தியின் வடிவமாகும். ரெண்டாக தாண்டா வந்ததுங்க அப்படின்னு. அந்த ரெண்டாக இருந்தால் தாண்டா இங்கே ஏக்கம் நடக்கணும். அதனால் கடவுள்ன்றது ஒளியாக நீ மாறணும், மனிதன் ஒளியாக மாறணும். அப்போ ஒளியாக மாறணும்னா எப்படி மாறுவான் இவன்? இவன் உடலுக்குள்ளே இருக்கிற ஆன்மா ஒளியாக இருக்குது, மனம் இருளாகுது. இந்த இருள் நீங்கினால் ஒளியால் கடவுளை பார்க்கலாம். இதுதான் பொருள் அதுக்கு.
அப்போ பாடம் இப்போ கொடுக்குறவங்க கூட அப்படிதான். நீங்கள் பாடம் வாங்குறது அது ஒன்றுமே உங்களை காப்பாற்றுமானா அது மட்டும் காப்பாற்றாது. அந்த நாள் வரும், ஒரு நாள் எல்லாத்தையும் துறந்து ஒன்றும் இல்லாத ஒரு நாள் வரும். உங்கள் மனம், நீங்கள் உங்கள் உடம்பு நிர்வாணம் ஆகிறது இல்லை, உங்கள் மனம் எதையும் பிடிக்காம மனம் ஒரு நாள் நிர்வாணம் ஆகும். அந்த நாள் வரும்போது ஐயாவோட துணை இல்லாமல் நீங்கள் மேல்நிலைக்கு போக முடியாது. புரியுதுங்களா? அப்படி போய் சாட்சியா இருக்கிறார்ன்றத உணர்த்துற உலகத்துக்கு நமக்கு வைராகியம் இருந்தால், நமக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்தால் நாமளும் அதை நோக்கி பயணம் பண்ணணும். அப்போ இங்கே சொல்லி கொடுக்குற விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் எடை போட்டு பார்த்துறாதீங்க. இங்கே 1000 விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு என்ன சொன்னால் புரியுமோ அந்த அளவுக்கு தான் இறங்கி சொல்கிறாங்க எல்லாரும். சரிங்களா? ஆனால் இது அல்ல. புரியுதுங்களாம்மா? மகாபாரதத்தில் கதை சொல்லி சொன்னாதான் புரியும், நல்லா இருக்கும். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள்லாம் சாப்பிட்டுட்டாங்க. திரௌபதி என்ன பண்ணா பாத்திரத்தை கழுவி கவுத்து வச்சுட்டா. அந்த நேரம் பார்த்து நேரம் கோவக்கார முனிவர் ஒருத்தர் வராரு, அவர் சீடரோட வராரு. அவர் என்ன பண்ணாரா, பா பசிக்குதுப்பா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, நான் போய் குளிச்சுட்டு தவம் பண்ணிட்டு வரேன், வந்தவொடனே நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டாரு. இங்கே போனால் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பிச்சை எடுத்து வந்து தான் சாப்பிட்டுக்கிறாங்க, இங்கே ஒன்றும் இல்லை. அப்போ கிருஷ்ணன் நான் வேண்டாம், கிருஷ்ணன் வந்துட்டான். இந்த மாதிரிப்பா வந்துக்கிற கோவக்காரர், ஏற்கனவே நான் படாத பாடு வந்துட்டேன், அரண்மனையிலேருந்து இப்போ தான் பிச்சைக்காரன் ஆகிறேன், இதுக்கு மேலே நான் எங்கே போவேன் தெரியல, இந்த மனுஷன் வந்து என்ன சாபம் கொடுப்பார் தெரியல, என்ன காப்பாற்று கிருஷ்ணா அப்படின்றாப்புல. யாரே திரௌபதி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாம் சேர்ந்து சரி காப்பாற்றுறேன், எனக்கு அதானே வேலை அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க சமைச்சு வச்சு அந்த பாத்திரத்தை போய் பாருன்னா ஒரே ஒரு பருக்கை இருக்குது. அந்த ஒரு பருக்கையை வச்சு தான் வந்தவங்க எல்லாருக்கும் போதும் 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 போதும்ன்றது சமைக்கிறாங்க. உங்களுக்கு இங்கே கொடுக்கறது கூட அங்கே அண்டா அண்டாவா இருக்கு. உங்களுக்கு கொடுத்ததும் அந்த ஒரு பருக்கை தான். ஆனால் நீங்கள் நினச்சிக்காதீங்க, அந்த ஒரு பருக்கை தான் நினச்சிக்காதீங்க, அது நம்மளோட அறிவினமாயிடும். சரிங்களா? அந்த ஒன்றை வரவங்களுக்கு அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரமா 1000 இருக்குங்க. ஐயாவோட ஞானம் சொல்லி மாளாது. சரிங்களா? இப்போ பாடம் வாங்கக்கூடியவங்க இவ்வளோ பக்குவத்தோடு இருந்தீங்கன்னா இன்று இல்லை, இந்த பிறவி இல்லை, எந்த பிறவிலையும் அது நம்மளை கரை சேர்க்காம விடாது. புரியுதுங்களா? நாம வந்து ஏறி கொண்டு இருக்கிற பாடம் என்னன்னா ஞானம் என்ற ஒரு வாகனம். நாம சராசரி மனுஷனோட வாழ்க்கை வாழலை, அதையும் தாண்டி வேற ஒரு படிநிலைக்கு வந்துட்டோம். வந்துட்டுமே தவிர அந்த பாவனைக்கு நம்ம போக மாட்டோம். அம்மாவும் பொண்ணு தான், பொண்ணும் பொண்ணு தான். உருவத்தில் எல்லாரும் பொம்பளைங்க. ஆனால் அம்மாவோட பாவனை வேற, ஒரு சின்ன பொண்ணோட பாவனை வேற. பார்வைக்கெல்லாம் பொம்பளை தானே, பெரிய வித்தியாசம் ஒன்றுமே இல்லையே. ஆனால் அம்மாவோட அம்மா எப்படி இருப்பாங்க?
புரியுதுங்களா? அப்போது சராசரி மனுஷனும் பாவம் நானும் ஒரே மாதிரி தான் பார்வை. ஆனால் அப்பியாசி ஆகும்போது என்னோட பாவனை வேற மாதிரி ஆகணும். குருவோட உறவாட ஆரம்பிக்கணும். குருவோட உறவாடாமல் இந்த பாடத்தை மேலிலைக்கு நம்மளால் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ அவ்வளோ சிரமமான காரியம். ஆனால் முயற்சி செஞ்சால் முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. முயற்சி பண்ணது மட்டும் நாம் பண்ணால் குருவோட ஆசீர்வாதத்தால் அந்த முயற்சி திருவினையாக மாறும். சரிங்களா? இது சத்தியமான உண்மை. அதை இறுக்கமாக பிடிச்சிங்க. சரிங்களா? சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.